ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு உண்மையின் தலைப்பானது பரிசுத்த ஆவி என்று ஏன் அழைக்கப்படுகின்றது அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்கக்கூடிய உண்மையின் தலைப்பு. பரிசுத்த ஆவி என்று ஏன் அழைக்கப்படுகின்றது? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வேதாகமத்தில் பல வசனங்கள் பரிசுத்த ஆவியை குறித்து எழுதப்பட்டிருக்கின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன் பரிசுத்த ஆவின்னு சொல்லி வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்குது, ஏன் அந்த மாதிரி அதை அழைக்கப்படுகின்றது அப்படின்னு தான் நம்முடைய கேள்வி. பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்தில் இந்த பரிசுத்த ஆவி, அந்த ஆவிக்கு பயன்படுத்தின அந்த வார்த்தையானது ருவா அப்படின்ற ஒரு எபிரேய வார்த்தை, RUACH அப்படின்றது. உதாரணத்துக்கு பாருங்க, சங்கீதத்தில் 51ஆம் சங்கீதம் 11வது வசனம் என்ன பண்ணலான்னா நம்ம அதை வாசித்து பார்க்கலாம். பாருங்கள், சங்கீதம் 51ல் 11 நம்ம வாசிக்கலாம். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமல் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த இடத்துல ரெண்டு வார்த்தைகளை நம்ம கவனிக்கிறோம், பரிசுத்த ஆவி அப்படின்றது. அப்போ அதனால தான் ஹோலி ஸ்பிரிட் அப்படின்றது. அப்போ இந்த இடத்துல நம்முடைய கேள்வி என்ன, ஏன் பரிசுத்த ஆவி என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்றது ஒரு கேள்வி. அப்போ இந்த பழைய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்பட்ட அந்த வார்த்தையானது எபிரேய வார்த்தை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும், மூல பாஷை அது. அப்போ அதில் இந்த ஆவிக்கு பயன்படுத்தின வார்த்தையானது ருவா, RUACH அப்படின்றது. இதுவே நம்ம புதிய ஏற்பாட்டுக்கு வரும் பொழுது பரிசுத்த ஆவின்ற வார்த்தைகள் அநேக இடங்களில் பார்த்திங்கன்னா அது வருதுன்னு நமக்கு தெரியும். அப்புறம் உதாரணத்துக்கு மார்க்கில் 1ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம் என்ன பண்ணலாம்னு நம்ம அதை வாசித்து பார்க்கலாம். நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன், அவரோ பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று பிரசங்கித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். அப்போது இதெல்லாம் நம்ம உதாரணமாக எடுக்கக்கூடிய வசனங்கள். அப்போது புதிய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்பட்ட அந்த வார்த்தையானது கிரேக்க வார்த்தை, கிரீக் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அதில் அதாவது இந்த ஆவின்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த கிரேக்க வார்த்தையானது நியூமா அப்படின்றது, PNEUMA அப்படின்றது. என்ன புரிஞ்சுக்கிட்டேன் இப்போ?
பழைய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்த ஆவின்ற ஒரு வார்த்தையானது பயன்படுத்தப்பட்டிருக்குது. புதிய ஏற்பாட்டு காலத்திலையும் அது இருக்குது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் எபிரேய வார்த்தை ருவா அப்படின்றது, சரிங்களா? இல்லை ருவாச் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஏற்பாட்டு காலத்தில் வரும் பொழுது நியூமான்ற ஒரு கிரீக் வார்த்தை. சரி, என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஆவியை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். பரிசுத்த ஆவின்னு வரும் பொழுது ஆவியின் மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம் அந்த இடத்துல. என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காற்று அப்படின்னு அர்த்தம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் அந்த வார்த்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா காற்று அப்படின்றது அர்த்தம். புதிய ஏற்பாட்டு காலத்திலையும் அந்த வார்த்தைக்கு, எந்த வார்த்தைக்கு, கிரேக்க வார்த்தை நியூமாக்கு காற்று அப்படின்றது தான் அதனுடைய ரியல் அர்த்தம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆவின்னு எழுதியிருக்கிறாங்க, அது வந்து எபிரேய வார்த்தை, சரிங்களா? அந்த எபிரேய வார்த்தையில் ருவான்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்குது. என்ன அர்த்தம்னா காற்று அப்படின்றது, சரிங்களா? இப்போ நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொல்லி பார்க்கும் பொழுது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு புரிஞ்சுக்கோங்க. பழைய ஏற்பாட்டில் ஆவின்ற வார்த்தைக்கு ருவான்ற எபிரேய வார்த்தை என்ன அர்த்தம்? காற்றுன்னு அர்த்தம். புதிய ஏற்பாட்டு காலத்தில் நியூமான்ற ஒரு கிரேக்க வார்த்தை, சரிங்களா? என்ன அர்த்தம்? காற்று அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வேதாகமத்தில் நம்முடைய கடவுள் பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ நம்முடைய கேள்வி என்ன? ஏன் பரிசுத்த ஆவி என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்னு தான் அங்கே கேள்வி வந்துச்சு இந்த இடத்துல, சரிங்களா? அப்போ இந்த ஆவின்ற இடத்துல வரக்கூடிய அந்த வார்த்தையை பார்த்தோம். அர்த்தம் என்னன்னா காற்று. அப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? காற்று என்பது கண்ணுக்கு புலப்படாதது. ஃபஸ்ட்டு ரீசன் நம்பர் 1, அது கண்ணுக்கு புலப்படாதது ஒன்று. ரெண்டாவது, அதனுடைய செயல்பாடுகள் மூலமாக உணர்ந்து கொள்ள முடியும். புரியுதுங்களா? அதனுடைய செயல்பாடுகள் மூலமாக உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ காற்று என் மேலே படுது அப்படின்னா அது என்னால் உணர முடியும், சரிங்களா? அப்போ அது வந்து ஒரு ஃபோர்ஸு, ஒரு வல்லமை. அது ஒரு ஆள் தத்துவம் கிடையாது, அது ஒரு நபர் கிடையாது அப்படின்ற காரியங்கள் பார்த்தீங்கன்னா மிக எளிமையாக வேதாகமத்துக்குள்ள நமக்கு புரிய வைக்கப்பட்டிருக்குது. அப்போ இப்போ வரைக்கும் என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, சரிங்களா? இந்த இடத்துல எபிரேய வார்த்தை ருவா அப்படின்றது, இந்த இடத்துல கிரேக்க வார்த்தை நியூமா அப்படின்றது. ரெண்டுத்துக்கு என்ன அர்த்தம் சொல்லி பார்த்தீங்கன்னா காற்று அப்படின்றது. காற்று என்பது கண்ணுக்கு புலப்படாதது நம்பர் 1. ரெண்டாவது அது ஒரு ஃபோர்ஸ், வல்லமை அப்படின்றது, சரிங்களா? மூன்றாவது காரியம், அந்த வல்லமை உணர முடியும், அதனுடைய செயல்பாடுகள் மூலமாக உணர முடியும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்குது. அடுத்தது வரும் பொழுது பரிசுத்த ஆவி என்பது ஏன் அப்படி அழைக்கப்படுகின்றது அப்படின்னு தான் அங்கே கேள்வி. இப்போ நம்ம ஆவியை பற்றி நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா? காற்று அது கண்ணுக்கு புலப்படாதது, அது ஒரு ஃபோர்ஸு, அதுக்கு வல்லமை இருக்குது, அதனுடைய செயல்பாடுகள் மூலமாக உணரப்படுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? அடுத்து வரும் பொழுது ஏன் பரிசுத்தம் அங்கே சேர்த்தாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த பரிசுத்தாவி என்பது சர்வ வல்லமையுள்ள கடவுளுடைய வல்லமை.
அப்படின்றது வேதாகமத்தில் மிக மிக உண்மையாகவும் தெளிவாகவும் நேர்த்தியாகவும் பதிவு செய்யப்பட்ட காரியம். பாருங்க, உதாரணத்துக்கு யோவான்ல 3ஆம் அதிகாரத்தில் 34வது வசனம் வாசிக்கும் போது அங்கே நமக்கு அதை சொல்லுவார். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார், தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். பார்த்தீங்களா? அப்போ இந்த பரிசுத்த ஆவி என்பது தேவனுடைய வல்லமை, அவருடைய ஆவி, அதை அளவில்லாமல் நம்முடைய ஆண்டவருக்கு கொடுத்திருக்கிறார்னு பார்த்தோம். அப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? இந்த பரிசுத்த ஆவி என்பது தேவனுடைய வல்லமை, அந்த ஆவியை பிதாவாகிய தேவன் குமாரனுக்கு அந்த ஆவியை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது ரெண்டாவது பாயிண்ட். முதல் பாயிண்ட்டு ஆவினா என்ன அர்த்தம் சொல்லி பார்த்தோம். அடுத்த பாயிண்ட்ல இந்த ஆவி யாருடையதுன்னு சொல்லி பார்த்தோம். மூன்றாவது பாயிண்ட்டு பரிசுத்த ஆவின்றது ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பரிசுத்தம் என்பது நம்முடைய வேதாகமத்தில் அநேக இடங்கள்ல அந்த வார்த்தையானது எதை சார்ந்து பயன்படுத்துகிறாங்களோ அதை சார்ந்து அது புரியப்படும், அறியப்படும்ன்றது நமக்கு தெரியும். ஆனால் இந்த பரிசுத்தன்ற வார்த்தையுடைய முக்கியமான அடிப்படை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆவியை சார்ந்து வருது. அப்ப என்ன அர்த்தம் சொல்லி கவனிக்கும் பொழுது, இது பிதாவுடைய வல்லமையா இருக்கிறதுனால, பிதா எப்படி இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் முழுமையாக இருக்கிறாரு, பர்ஃபெக்டா இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல வருது வசனம். பாருங்க, உதாரணத்துக்கு மத்தேயில 5ஆம் அதிகாரத்துல நம்ம அந்த கடைசி வசனங்களை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மிக தெளிவாக காமிக்கப்பட்டிருக்கும். 48ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். ஆகையால் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராயிருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். பார்த்தீங்களா? பர்ஃபெக்ட். என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? அவசரப்படாமல் எளிமையாக புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல பரிசுத்தம் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிதாவுடைய வல்லமையாக ஆவி இருக்கிறதுனால அந்த ஆவி முழுமையாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதனால்தான் பரிசுத்தம் என்பது பர்ஃபெக்ட், முழுமை. அதனால்தான் பரிசுத்த ஆவி முழுமையான வல்லமை. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, வேதாகமத்தில் இவ்வளவு தெளிவான அடையாளங்களை ஏன் காமிச்சிருக்கான்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அது சர்வ வல்லமையுள்ள கடவுளுடைய ஆவி, அவருடைய வல்லமை, அது முழுமையாகத்தான் பார்த்தீங்கன்னா அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக அது பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்னு தெரியுது. அப்படின்னா அந்த வல்லமையானது என்னிடத்தில் அறியப்படுமா, உணரப்படுமா அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது நல்லா கவனிங்க. நம்முடைய பிதாகிய தேவன் அவருடைய சத்தியங்களை யார் யாருக்கெல்லாம் கொடுத்து புரிய வைத்து அதன் அடிப்படையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை யாரென்று அறிந்து கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரிடமும் இந்த ஆவியானது செயல்படுகின்றது அப்படின்னு காரியம் பார்த்தீங்கன்னா அறியப்படும், உணரப்படும். ஏன்னா அது வல்லமை அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அநேக காரியங்கள் இருந்தால் கூட இப்போ நம்ம பார்த்தது ரொம்ப லிமிட்டடாக பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, பரிசுத்த ஆவி என்று ஏன் அழைக்கப்படுகின்றதுன்னு ஒரு கேள்வி முன்னாடி வச்சோம். அப்போ முதல்ல ஆவின்னு எடுத்தோம். ஆவி என்பது பழைய ஏற்பாட்டு காலத்தில் ருவான்ற எபிரேய வார்த்தையும் புதிய ஏற்பாட்டில் அந்த நியூமான் சொல்லக்கூடிய கிரேக்க வார்த்தையும், பழைய ஏற்பாட்டில் எபிரேய வார்த்தை, புதிய ஏற்பாட்டில் கிரேக்க வார்த்தை, ரெண்டுத்துக்கும் அர்த்தம் எதுக்கு? ருவா அப்படின்றதுக்கும் இங்கே நியூமான்றதுக்கும் ஒரே அர்த்தம், காற்று. அப்போ காற்றை வச்சுதான் தம்முடைய வல்லமையை கடவுள் விளக்குகின்றார். என்ன விளக்குறாரு? என்ன புரிய வைக்கிறாரு? கண்ணுக்கு புலப்படாதது, அது ஒரு ஃபோர்ஸு, ஒரு வல்லமை, அது அறியப்படும், உணரப்படும். ஏன்னா அது ஆள் தத்துவம் இல்லைன்றதாங்க புரிய வைக்கிறார். ரெண்டாவது, பரிசுத்தம்ன்றதை ஏன் சேர்த்தான்னு சொல்லி பார்க்கும்போது அது தேவனுடைய வல்லமையாக இருக்கிறதுனால அது முழுமையாக அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்றது அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அதனால தான் பரிசுத்த ஆவி. அப்போ இந்த வல்லமை என்னிடத்தில் இருக்குதா, என்னிடத்தில் செயல்படுகின்றதா, என்னிடத்தில் ஆளுகை செய்கின்றதா அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, அப்போ யார் யாரெல்லாம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள பிதாகிய தேவனுடைய குமாரன் என்று அறிந்து கொள்கிறார்களோ அவர்களிடம் இந்த ஆவியானது முழுமையாக செயல்பட ஆரம்பிக்கின்ற ஒரு காரியத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த காரியங்கள் குறித்து நாம் தியானிக்கலாம். தேவன் தாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.